50 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, அரை கிலோ 50, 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 அரை கிலோ 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, பூண்டுல 50 ரூபாய்க்கு, அரை கிலோ 50, அரை கிலோ 50, அரை கிலோ 50. தக்காளி 8 கிலோ 100 ரூபா, 8 கிலோ 100 ரூபா, 8 கிலோ 100 ரூபா. ஊட்டி காலிஃபிளவர், ஊட்டி காலிஃபிளவர், ஊட்டி காலிஃபிளவர். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 3 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், அரசாணிக்காய், பூசணிக்காய், கேரட், பீன்ஸ், சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், தேங்காய், தக்காளி, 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 தக்காளி.
க்ளோஸாக
50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா. ஊட்டி பூண்டு, ஊட்டி பூண்டு 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50 ரூபாய்க்கு ஊட்டி பூண்டுல 50 ரூபாய்க்கு. அரை கிலோ 50, அரை கிலோ 50, அரை கிலோ 50, அரை கிலோ 50 ரூபாய் பூண்டு.
ஒரே பீட்ரூட்டா இவ்வளோ பெருசு இருக்குது?
பீட்ரூட்டை பார்க்காதீங்கக்கா, உடம்புல ஆரோக்கியத்தை. 900 கிராம் வருது.
900 கிராமா ஒரு பீட்ரூட்டு?
ம், போட்டு 20 ரூபா.
ஒன்றே 900 கிராமா? தூக்கவே முடியல.
ம், இந்தா. இந்த அரசாணிக்காய் காய் சூப்பர்.
ஆ.
அக்கா இருக்கா, சொல்கிற கேட்கா.
வரவே இல்லை. இந்த பக்கமே வரவே இல்லை.
திங்காமது எல்லாம் அங்கேயே முடிஞ்சது. அப்புறம் முடிஞ்ச கடைசி சும்மா
நேத்து தான் அவங்க கிட்ட எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கின எப்பவுமே அவன் வாங்கினா அடுத்த நாள் தான் வரீங்க.
ஆமாம், நேற்று 6 கிலோ மேலே 3 கிலோ வாங்கினோம்.
8 கிலோ நம்மளுது. ஒரே மாதிரி தக்காளி பெருக்கி எடுத்துக்கலாம்.
அதுதான் நீங்க சொல்லும் போதெல்லாம் வராம வராம தள்ளி வாங்க.
ஜி நல்லா தான் போட்டுருக்கிறியா இல்லை அழுகுனது ஏதாவது?
அக்கா கால் கிலோ வச்சா இந்த ரகம். வேறங்க முருங்கக்காய்
முருங்கைக்காய் இருக்குது.
இருக்கா? 4 காய் 20 ரூபா, 5 ரூபா காய். ஆ
20 ரூபாய்க்கு கொண்டு கொடுத்தா போதும் வெள்ளை பூசணிக்காய். ம், வாழைக்காய் எவ்வளவு? அதில் வீட்டில் ஏற்கனவே இருக்குது.
ஏய் ம், வேறு ஒன்றுங்க. முருங்கைக்காய் ஒரு 20 ரூபாய்க்கு தட்டலாம்.
முருங்கைக்காய் இருக்குது. நேற்று அங்கே கிரவுண்டில் இருக்கிற மரத்தில் பறித்து 3 காய் வச்சுருக்குறோம்.
வேறு ஒன்று. சரி சரி, அவ்வளோதானா? 20 ரூபாய்க்கு வேணாம் சொல்லக்கூடாது,
வேண்டாம். வேண்டாம், போதுப்பா.
கொடுத்துருவேன்.
செலவு இல்லை, போடுங்க.
ம், ஏடு வந்து வந்து ம் லட்டு
ம், இந்தா 160 ரூபா.
20 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ம் ம் சரி.
ஓகே.